வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் ஞாயிறு மதிய வணக்கம். வீட்டில் வந்து இன்னைக்கு சாப்பாடு ரெடி, மதிய சாப்பாடு ஆரம்பிக்க போகிறோம். என்ன சாப்பாடுனா இன்று சிக்கன் சுக்கா வரப்போகுது. எடுத்து வர போகிறாங்க. சாப்பாடு வந்துட்டு சாப்பிட வரோம். ஞாயிறு மதிய சாப்பாடு எல்லாத்துக்கும். எல்லாரும் வாங்க பாருங்க. செமையாக ஒரு புடி ஜம்முன்னு நல்ல சாப்பாடு சாப்பிடணும். இலை தான் கொஞ்சம் சின்னதாக போயிட்டு பார்த்துக்கிடுங்க. என்ன ஜம்முன்னு இருக்கும். சுக்கா, சிக்கன் சுக்கா ஜம்முன்னு இருக்கும். அப்படியே ஊற்றி சுக்கா கிரேவியை ஊற்றி சிக்கனை அள்ளி வச்சு அழகாக சாப்பிடணும். பாத்ரூமா எப்படி இருக்குன்ட்டு. ஆகா, செம சூப்பர், சூப்பராக இருக்கு. எல்லாரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க உங்க வீட்டில் என்ன சாப்பாடுன்ட்டு.